தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை அடைந்து வருகிறது. கடந்த ஆண்டு இதே நாளில் 60,000 ரூபாய்க்கு விற்பனையான தங்கம் தற்போது ஓராண்டு காலத்திற்குள் 2 மடங்கு உயர்ந்து மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விலை ஏற்றத்திற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் உள்ள கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்காவிற்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடையே நிலவும் மோதல் இந்த விலை உயர்வுக்கு அடிப்படை காரணம் என கூறப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகள் மீது அமெரிக்கா விதிக்க உள்ள கடுமையான இறக்குமதி வரிகள் உலகளவில் ஒரு பெரிய வர்த்தக போராக உருவெடுக்கும் என்ற அச்சம் முதலீட்டாளர்களிடையே ஏற்பட்டுள்ளது. இதேபோல் பங்கு சந்தையில் நிலவும் கடும் சரிவு மற்றும் உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மையால் பல முதலீட்டாளர்கள் தங்களது முதலீடுகளை தங்கத்தின் பக்கம் திருப்பியுள்ளனர். மேலும் இந்தியா தனது தேவையை பூர்த்தி செய்ய பெருமளவில் தங்கத்தை இறக்குமதி செய்கிறது. தற்போது அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிந்துள்ளதால் உள்ளூர் சந்தையில் தங்கம் விலை மேலும் அதிகரித்துள்ளது. இந்தியா தனது தங்க தேவையில் கிட்டத்தட்ட 90% மேல் வெளிநாடுகளில் இருந்தே இறக்குமதி செய்கிறது. ஒன்றிய அரசு தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை உயர்த்தும் போது அது நேரடியாக நுகர்வோர் வாங்கும் விலையில் எதிரொலிக்கிறது. 2026 பட்ஜெட்டிற்கு முன்னதாக இறக்குமதி வரிகள் மாற்றம் கொண்டுவரப்பட வேண்டும் என ஒன்றிய அரசை நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.